என் அன்பான மகனே, மகளே, உன் வாழ்க்கையில் கடன் சுமை அதிகமாகி வாழ்க்கை சிரமமாக போய்விட்டதா? நாளும் கடன் சுமை நினைத்துப் பயமா? உன் வருமானம் போதாமல் கடன் கட்ட முடியாமல் துன்பமா? கவலைப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் பொருளாதார நிலைமை மாறுவதற்கான நேரம் வந்துவிட்டது. நீ முயற்சி செய்து பார்த்தாலும் கடன் தீரவில்லை என்று நினைக்கிறாயா? ஆனால் நான் ஒருவேளை உன் வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படுத்த முடியாது என்று யாராவது சொன்னார்களா? நம்பிக்கை வை. என் குழந்தையாக நீ எதற்கும் குறையாமல் வாழ்வதற்கு நான் வரவேண்டுமா? கேளு. உன் தேவைகளை நானே பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கிறேன். உன் கடன்கள் தீர்ந்துவிடும். உன் கையில் இருக்கும் சிறியதையே நான் பெரிதாக்குவேன். நீ எதையும் செய்யாமல் காத்திருக்காதே, உன் கைகளால் செயல்படுத்து. நான் உனக்காக திறந்த கதவுகளை காண்பிக்கிறேன். உன் வாழ்க்கையில் புது அருளை அனுபவிப்பாய். நீ கடன் கொடுத்து வாழும் நாள்கள் வரும். நீ போரோட் இல் இல்லை, பிளெஸ்ட் இல் வாழ்வாய். நம்பிக்கையை இழக்காதே. உன் பிரார்த்தனை பதில் பெறும். நீ முன்னேறுவாய். உன் வாழ்க்கையில் பொருளாதார ஆசீர்வாதம் வரும். கடன் சுமையிலிருந்து விடுதலை பெறுவாய். நீ நாளும் கடன் சுமையை நினைத்து மனமுடைந்திருக்கிறாயா? உன் முயற்சிகள் பலவீனமா? எப்படி கடன் தீரும் என்று தெரியவில்லையா? கவலைப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நான் ஒரு புதிய கதவை திறக்கிறேன். நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியிலும் நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் வருமானம் குறைந்து கடன் அதிகரித்தாலும் நீ தோல்வியடைய மாட்டாய். நீ வெற்றி காண்பாய். உன் சிறிய முயற்சியையும் நான் பெரிதாக்குவேன். நீ பயமின்றி உழைக்கவும் வாழ்க்கையில் முன்னேறவும் நான் உதவுகிறேன். உன் தேவைகளை பூர்த்தி செய்ய என் கரம் நீண்டிருக்கிறது. நீ பார்த்துக் கொண்டிருக்கும் கடன் சுமை நாளையதற்கு அல்ல. உன் வாழ்க்கையில் புதிய துவக்கம் வரும். நீ கடன் கொடுத்து வாழ்வாய். கடன் வாங்கும் நிலை நீங்கும். நம்பிக்கை வை. உன் பிரார்த்தனை பதிலாகும். நீ இன்றே முன் நகர்ந்து உன் வாழ்வில் கடன் சுமையை முடிவுக்குக் கொண்டு வா. நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னால் முடியாது என்று நினைக்காதே. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருப்பாய்.